யோவான் எழுதின புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்நாட்களிலே பலவிதமான துக்கங்கள், போராட்டங்களின் மத்தியில தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளை நிமித்தமாக நமக்கு துக்கங்கள் காணப்படலாம். நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே நமக்கு எதிரிட்டு வருகிற துன்பங்கள், போராட்டங்களின் மூலமாக நமக்கு துக்கங்கள் காணப்படலாம். அல்லது நம்மை சூழ்ந்திருக்கிற மக்கள் மூலியமாக நமக்கு துக்கங்கள் ஏற்படலாம். இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கூட நமக்காக துக்கத்தை அந்த கல்வாரி சிலுவையில் சுமந்து கொண்ட அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்ப்போம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா துக்கங்களையும் தேவன் சந்தோஷமாக மாற்றுவார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நேரிடுகிற துக்ககரமான காரியங்களை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து ஜெபியுங்க. கர்த்தர் உண்மையாகவே எல்லா துக்கங்களையும் நீக்கி நமக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். God bless you.